சவுத் ஏசியன் ஜூனியர் அத்லெட்டிக்ஸ் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டியில் தடகள போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்ற காஞ்சிபுரம் கல்லூரி மாணவர் கார்த்திகேயனை நேரில் அழைத்து வெகுவாக பாராட்டிய மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் அவர்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திகேயன். இவர் காஞ்சிபுரம் பகுதியில் சங்கரா பல்கலைக்கழகத்தில் பிகாம் மூன்றாம் ஆண்டு படித்து வருகின்றார். தடகள வீரரான கார்த்திகேயன் கடந்த ஒன்பது வருடங்களாக காஞ்சிபுரம் மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் பயிற்சியாளர் தாஸ் என்பவரிடம் தடகள பயிற்சி மேற்கொண்டு பல்வேறு தடகள போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்றுள்ளார். இந்நிலையில் இவர் சென்னையில் கடந்த சில தினங்கள் முன்பாக சவுத் ஏசியன் அத்லெட்டிக்ஸ் ஃபெடரேஷன் சார்பில் நடந்த சவுத் ஏசியன் ஜூனியர் அத்லெட்டிக்ஸ் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டியில் நான்கு இன்ட்டு நூறு மீட்டர்ஸ் தடகள போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்று காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தார். மேலும் கடந்த இருபத்திரெண்டாம் தேதி ஈரோட்டில் தமிழ்நாடு அத்லெட்டிக்ஸ் அசோசியேஷன் சார்பில் நடைபெற்ற முப்பத்தெட்டாவது தமிழ்நாடு inter district junior athletic championship போட்டியில் நூறு மீட்டர் தடகள போட்டியில் முதலிடம் பெற்றும் சாதனை புரிந்துள்ளார். இதனையடுத்து இச்சாதனை குறித்து அறிந்த காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்கள் தடகள வீரர் கார்த்திகேயனை தனது அலுவலகத்திற்கு நேரில் அழைத்து அவரை வெகுவாக பாராட்டி மேலும் பல்வேறு சாதனை புரிந்து காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு மேலும் பெருமை சேர்க்க வேண்டும் என கூறி தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இந்நிகழ்வின் போது மாவட்ட விளையாட்டு அலுவலர் சாந்தி அவர்களும் உடனிருந்தார்.
ஒரே நிமிஷம் வந்துட்டேன் இரு.
உங்கள் பேர் என்ன? நல்லா கான்ஃபிடென்ட்டாக கை கொடுங்க.
மேடம், துபாயில் போய் வின் பண்ணிட்டு வந்தாங்க மேடம்.
சரி சரி. ம்.
அதனுடைய இது வந்து இப்போ வந்து சவுத் ஏஷியன் வந்து சென்னையில் நடந்தது மேடம்.
ஓகே.
பதினொன்றாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் அனௌன்ஸ்.
என்ன படிக்கிறீங்க நீங்கள்?
காலேஜ் தேர்ட் இயர். இது டூ டூ டேஸ் பேக் நடந்தது மேடம். இதனுடைய இது வந்து நேஷ்னல் வந்து ஒரிசாவில் அடுத்த மாதம் ஒரிசா போகிறாப்புல.
பெஸ்ட் விஷஸ். உங்கள் பேரண்ட்ஸுக்கும் உங்களோட சப்போர்ட் தான் முக்கியம். பிகாம் படிச்சுட்டு இருக்கீங்க.
ஆ.
ஓகே, நல்லா படிங்க. ஃபர்தர் அதையும் நல்லா படிங்க. ஆ.
Thank you.